கண்ணதாசன் வரிகளை பாடத் தயங்கிய TMS உடனே மாற்றிக் கொடுத்த கவிஞர் எவ்வளவு பெருந்தன்மை! கடந்த 1963ஆம் ஆண்டு கண்ணதாசன் தயாரிப்பில் வெளியான திரைப்படம் வானம்பாடி. S. S. Rajendran, Devika, Muthuraman, T. R. Rajakumari உள்ளிட்ட பலர் நடித்த இந்த படத்திற்கு KV Mahadevan இசையமைத்திருந்தார். கடவுள் குறித்து கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடலை TM Soundararajan பாடாமல் யோசித்துக் கொண்டிருந்ததை பார்த்த கண்ணதாசன் அவருக்காக அந்த வரிகளை மாற்றிக் கொடுத்துள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். S. S. Rajendran, Devika, Muthuraman, T. R. Rajakumari உள்ளிட்ட பலர் நடித்த இந்த படத்திற்கு KV Mahadevan இசையமைத்திருந்த நிலையில் அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசனே எழுதியிருந்தார். GR நாதன் இயக்கிய இந்த படத்தை கண்ணதாசன் புரோடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. கண்ணதாசன் அவர்களின் அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் இன்றும் பேசப்படும் பாடல்களாக அமைந்துள்ளது. இதில் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் என்ற பாடல் பெரிய ஹிட் பாடலாக இன்றும் பலரின் விருப்பமாக பாடலாக உள்ளது. TM Soundararajan இந்த பாடலை பாடியிருந்தார். இந்த பாடலை பதிவு செய்யும் போது TM Soundararajan பாடாமல் அப்படியே நின்றுள்ளார். இதை கவனித்த கண்ணதாசன் என்ன ஆச்சு என்று கேட்க, இவன் காதலித்து செத்து போயிடுவான். ஆனால் கடவுள் எப்படி சாக முடியும்? மனிதன்தான் சாக முடியும் என்று சொல்ல, உடனடியாக அருகில் பேனாவை வாங்கிய கண்ணதாசன் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும் என்று மாற்றிக் கொடுத்துள்ளார். இந்த பாடல் முதலில் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் சாக வேண்டும் என்று கண்ணதாசன் எழுதியுள்ளார். பாடல் பதிவின் போது TMS இந்த பாடலை பாட தயங்கியதால் அங்கேயே பாடல் வரிகளை கண்ணதாசன் மாற்றிக் கொடுத்து இப்போது பாடுங்கள் என்று கூறியுள்ளார். இந்த பாடல் காலத்தால் அழியாத ஒரு ஹிட் பாடல் என்று சொல்லலாம். கவிஞர் அவர்களின் பெருந்தன்மை மிகவும் பாராட்டுக்குரியது.